உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு இந்த காணொலியில் நான் இறைவன் ஏன் மறைபொருளாக இருக்கின்றார், எந்த ஒரு மனிதர்களுடைய கண்ணுக்கு தெரியாமலும் மறைந்து இருக்கின்றார் என்ற விடயம் சம்பந்தமாக கூறப்போகின்றேன். உண்மையிலேயே மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து நிறைய பிற்போக்குத்தனங்கள், முட்டாள்தனங்கள், அறியாமைக்குள்ள வாழ்ந்து வருவதனால் அவர்களுக்குள்ள வந்து அந்த அசுர குணம் என்று தான் சொல்ல வேணும். அது ஒரு தெய்வீக குணம், சாத்வீக குணம் கொண்ட மனிதர்கள் மிக குறைவாக இருந்த காரணத்தினால் அந்த சாத்வீகம் குணம் கொண்டவர்கள் இல்லாமல் அசுர குணம் கொண்டவர்கள் அதிகரித்து காணப்படுகின்றார்கள். அப்போ இந்த நிலைமையில் வந்து இறைவன் பூமிக்கு வந்து மனிதர்களை மனிதர்கள் காணக்கூடிய மாதிரி அவர் வெளிப்படையாக வந்து மனிதர்களோடு கலந்துரையாட விரும்பினால் மனிதர்கள் வந்து இறைவனோட முரண்படுவார்கள். கடைசியில் வந்து இயேசுநாதரை சிலுவையில் அறைந்த மாதிரியும் அறைந்து விடுவார்கள். இல்லது மரண தண்டனை கைதியாகவோ அல்லது ஆயுள் கைதியாகவோ ஜெயிலில் போட்டு விடுவார்கள். அப்போ அதனால் இறைவன் வந்து பூமிக்கு வரமாட்டார், அவர் எப்பவும் மறைந்திருப்பார் இந்த கலிகாலத்தில். அப்போ நாங்கள் வந்து இறைவனை எப்படி காண வேண்டுமென்று சொல்லி சொன்னால் தியானங்கள் மூலம், தவம் மூலம், அர்ப்பணிப்புகள் மூலம், பக்குவமடைதலின் மூலம் இறைவனை உணர்ந்து நல்ல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். இறைவன் படைத்த இந்த பூமியில் இறைவனுக்கு விருப்பமான நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அது ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு குடும்ப வாழ்க்கை என்றாலும் சரி, நல்ல விடயங்களை தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். இப்போ தீய தீய விடயங்களை நாங்கள் விதைத்து கொண்டிருப்போமாக இருந்தால் தீய விடயங்கள் பல்கி பெருகிவிடும். இப்போ மக்கள் தொகை எப்படி பல்கி பெருகினதோ அதே போல் தீய விடயங்கள் பல்கி பெருகினால் பிறகு யாராலும் அதை சீர் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் தொண்ணூறு வீதமான மனிதர்கள் அந்த தீய விடயங்களை செய்கிறதையே ஒரு நல்ல விடயமாக கருதுவார்கள். அப்போ அவர்கள் அதை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் பூமி ஒரு ரெண்டும் கெட்டா நிலைக்கு போய்விடும். அப்போ அப்போ இந்த மறைபொருளாக இருக்கிற இறைவன் என்ன செய்வார் என்று சொல்லி சொன்னால், அந்த தீய விடயங்கள் பல்கி பெருகினதால் அதை அழிக்க வேணுமென்றதுக்காக ஏதோ ஒரு விதத்தில் யாராவது ஒரு தூதுவரையோ அல்லது தெய்வங்களையோ இந்த பூமிக்கு அனுப்பி அவர்கள் வந்து சில விடயங்களை மாற்றங்களை செய்கிறதுக்கு முயற்சிப்பார்கள். அதில் நிறைய பேர் வெற்றி அடையாவிட்டாலும் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சது தான் உண்மையாக இருக்கின்றது. அப்போ அதை வந்து நாங்கள் வெளிப்படையாக செய்கிறதுன்றது உண்மையிலேயே மனிதரண்ட கையில் வந்து இயேசுநாதர் மாட்டுப்பட்ட மாதிரி போய்விடும். அப்போ நாங்களும் கூட அந்த தூதுவர்களாக அல்லது தெய்வங்களாக இந்த பூமிக்கு இந்த அசுர குணம் கொண்ட மனிதர்களோட வந்து வாழ்ந்து கொண்டிருக்கேக்குள்ளே வந்து மறைமுகமாகத்தான் அந்த ஆன்ம பலத்தால் தான் நாங்கள் அந்த மாற்றங்களை செய்ய வேணும். உண்மையிலேயே ஆன்மீகவாதிகள், ஞானிகள், யோகிகள் வந்து அப்படித்தான் அதை கையாள விரும்புவார்கள். இப்போ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி இங்கே எதையும் நாங்கள் செய்துவிட முடியாது. அதுக்கு மனிதர்கள் வச்சிருக்கிற ஆயுதம் வந்து அந்த சட்ட திட்டங்களை வச்சிருக்கணும். அப்போ அவைகள் அதை பயன்படுத்தி ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, தெய்வீக குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, சிறையிலே அடைத்து விடுவார்கள் அல்லது போட்டு தள்ளி விடுவார்கள். அப்போ அதனால் இப்போ இறைவனும் வர மாட்டார். இறைவனுக்கும் வந்தால் அதே நிலைமை தான் இந்த பூமியில் நடக்கும். இறைவன் கூட ஒரு தர்மத்தை நிலைநாட்ட இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி சொன்னால் அதர்மவாதிகள் பிடிச்சி இறைவனையும் ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ எங்கேயாவது கொண்டு போய் தள்ளி விடுவார்கள். அப்போ அதால தான் இறைவன் மறைபொருளாக இருந்து இந்த பூமியை இயக்குகின்றார். அவருக்கு எப்போ இந்த பூமியில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேணும் என்று நினைக்கிறாரோ அது அழிவின் மூல மூலமோ யுத்தத்தின் மூலமோ நோய் நொடியின் மூலமோ அப்படியா எதா எந்த ஒரு வழியாக இருந்தாலும் அந்த ஒரு வழியில் வந்து இறைவன் ஏதோ ஒரு வழியை தெரிவு செய்து அதனூடாக இந்த மனித குலத்தை சரி செய்வதற்காக, உலகத்தை சீர் செய்வதற்காக மாற்றங்களை நிகழ்த்துவார். அப்போ அதற்கு நாங்கள் காத்திருக்க வேணும். நாங்கள் ஆத்திரப்படக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது என்று சொல்லி நாங்களும் இறைவன்கிட்ட வந்து எங்களோட குறைகளை கொண்டு போய் தினம் கேட்கணும். நாங்கள் தனியே நாங்கள் எங்களுக்கு செல்வம் தான், பணம் தான், பொருள் தான், செல்வமும் பணமும் கொண்டு தான், பொருள் தான், கல்விதான், வெளிநாட்டுக்கு அனுப்பு என்று சொல்லித்தான் நாங்கள் கேட்டு கொண்டிருக்கிறோம். அதை விடுத்து எங்களுக்கு எது குறையண்டு படுதோ, எது எங்களுக்கு இன்றைக்கு ஒரு அமைதியை கொடுக்கல, நாங்கள் எவ்வளவு இருந்தாலும் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழுகிறோம் என்றது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்போ நாங்கள் வந்து எங்களோட குறைகளை தினம் தினம் நாங்கள் எங்களோட கடமையில் இருக்கும்போது கூட இறைவனோட பேச முடி முடியும். நாங்கள் எங்களோட எண்ணங்களை வந்து இறைவனோட இணைச்சு சிந்திக்க வேணும். அப்படி சிந்திக்கும் போது நிச்சயமாக அந்த இறைவன் எங்களுக்காக இறங்கி வந்து பூமியில் மாற்றங்களை நிகழ்த்துவார். அப்போ நாங்களும் நானும் நிறைய ஆய்வுகள், முயற்சிகள், என்னுடைய சிந்தனையில் தோன்ற முயற்சிகளை ஆய்வு செய்தோ அல்லது அந்த நிகழ்வுகளை ஒப்பிட்டோ பார்க்கக்குள்ள வந்து இந்த அசுர பலம்ன்றது பலமாகத்தான் இருக்குது. இப்போ அவர்கள் வந்து தாங்கள் நினைச்சதில் வந்து உறுதியாக இருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பது தான் நோக்கம்னு சொன்னால் அது எந்த வழியிலே என்றாலும் அந்த பணம் சம்பாதிக்கிறதையே அவர்கள் நோக்கமாக கொண்டிருக்கிறோம். அது அப்போ அந்த பணம் தான் நோக்கம் என்று கொண்ட மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் ஒரு தூதுவரை அனுப்புவார். இப்போ எனக்கும் அநியாயம் நடந்திருக்கும், உங்களுக்கும் அநியாயம் நடந்திருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் வந்து இறைவனுக்கு தூது அனுப்புகிறோம். எங்களோட மனசினூடாக அவருக்கு அனுப்பி கொண்டிருக்க அவர் அதெல்லாத்தையும் பார்த்து ஒரு ஆயிரம் விண்ணப்பம் வந்துடுதுன்னு சொன்ன உடனே என்ன செய்வாருன்னு சொன்னால் அந்த தூதுவர்கள் ஊடாக அந்த பிரச்சனையை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சிப்பார். அப்படி நடந்த விடயம்தான் அண்மையில் சாவகச்சேரி அந்த வைத்தியசாலை விவகாரம். இந்த வைத்தியசாலை விவகாரத்தில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் அதுக்கு கோவப்படையில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் நான் ஒரு ஆன்மீக பக்குவம் கொண்ட ஒரு ஆள். அப்போ எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி கோவப்பட்டால் வேறு விதமான பின் விளைவுகள் எல்லாம் வந்து நான் சந்தித்து கொண்டிருக்கக்குள்ள அதுவும் ஒரு பின் விளைவை சந்திக்கிறதுக்கான காரணமாக போய்விடும். இப்போ எங்களுக்கு பயமில்லாவிட்டாலும் எங்களோட குடும்பம் சார்ந்தவர்களுக்கு பல பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றதால நான் அதை இறைவனோடு முறையிட்டு விட்டு நானும் பொறுமையாக இருந்துட்டேன். ஆனால் அது நடந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகின்றது. அந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே இந்த மாற்றம் உண்டு. மருத்துவ துறையில் யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியில் நடந்தது வந்து உண்மையிலேயே எல் எல்லா மக்களும் அந்த துறையில் பாதிப்படையக்குள்ளே வந்து அவர்கள் இறைவனோடு பேசியிருக்கிறார்கள், இறைவனுக்கு தங்களோட எண்ணங்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்றதுதான் உண்மை. அந்த என்னுடைய பாதிப்பு சம்பந்தமான அந்த புகைப்படத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அனுப்புவேன், பதிவு செய்திருப்பேன். நீங்கள் அதையும் பாருங்கோ. உண்மையிலேயே நான் கோவப்படையில்லை. அது ஒரு என்னென்னு சொல்கிறது, என்னுடைய கண் தப்பினது கடவுள் புண்ணியம் என்று தான் சொல்ல வேணும். அந்த படு இருக்குதே ஒழிய இந்த கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு நான் எதையும் செய்கிறதுக்கோ அடுத்த கட்டம் கேள்வி கேட்கணுமோ என்ற நிலைக்கெல்லாம் போகல. உண்மையிலேயே நான் என்னுடைய அந்த குறையை வந்து எனக்கு நடந்த அந்த அநியாயத்தை வந்து இறைவன்கிட்டயே கொடுத்துட்டேன். அதுக்கான மாற்றத்தை, அதுக்கான அதுக்கான பதிலை வந்து அதுக்கான நியாயத்தை கேட்டதாக அண்மையில் நடந்த விஷயங்கள் எங்களுக்கு காட்டுது. இப்படித்தான் இறைவன் தூதுவர்களை அனுப்புவார். ஆனால் அந்த தூதுவர்களாக வாரவர்களுக்கு கூட பல இடைஞ்சல்கள், பல பிரச்சனைகள் எல்லாமே வந்துதான் முடியும். ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து அதிகாரம் படைத்தவர்கள் மனிதர்கள் தான், இறைவன் இல்லை. சட்டம் மனிதர்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ அவர்கள் அந்த சட்டத்தை பயன்படுத்தி என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் பின்னால் முன்னால் செய்ய முடியுமோ அல்லது வேறு விதமாக செய்ய முடியுமோ அதெல்லாத்தையும் செய்து விடுவார்கள். உண்மையிலேயே பூமியில் மனிதர்கள் தான் பலமாக இருக்கிறார்கள். அந்த பல பலமான மனிதர்களுக்குள்ளே நாங்கள் இறைவனை உணரக்கூடியவர்கள் இங்கே நடக்கின்ற தவறுகளை வந்து இறைவனோடு தான் பேச வேண்டும். அப்போதுதான் இறைவனூடாக இந்த மாற்றங்கள் இங்கே நிகழும் என்று கூறி இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்ய போகின்றேன். என்னுடைய காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள், அத்தோடு உங்களுடைய ஆதரவை நீங்கள் எனக்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.